கனநாள் வந்துட்டு ஒரு ஆசை. அதனால வந்து தம்பி இன்றைக்கு வந்து காலமாக அழுதும் Norway யில் இருக்கிற அக்கா வந்துட்டு எடுத்து உண்மைக்கு வந்துட்டு சரியா முறைக்குமே அம்மம்மாவை தனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சரியா முறைக்கு வந்து 150 கிட்ட வந்துடும்.
ஆ
பரவாயில்ல தானே என்ன?
ஏன் அப்படி வரணும்?
இல்லை கோமாக்கு தான் கொண்டு போவோம். வெளிநாட்டுல இருந்து வந்த தம்பிக்கு என்ன அழுது அழுது இப்பயும் கண்ணால் கண்ணீர் இருக்கு பொழுது.
பொன்னினரி பக்கொடுமை வேறிய சமரி போல் எம்மை போல நெஞ்சம் உண்டு அண்ணன் தம்பி.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்,
அம்மா
அம்மம்மா வினோத். இன்றைய தினம் நாங்கள் வந்துட்டு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்கு வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்கே விட்டு
முத்தத்துல நிக்கிறோம்.
முற்றத்தில் நிற்கிறேன்.
முத்தத்தில் நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்கு ஓ தேங்காய் வந்துட்டு விழா போதும்.
தேங்காய் போகும்.
ஏன் நாங்கள் இதில் ரெண்டு கதைச்சு கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்துட்டு என்னென்னு சொல்கிறது, தம்பிக்கு வந்துட்டு கனநாள் வந்துட்டு ஒரு ஆசை. அதனால் வந்து தம்பி இன்றைக்கு வந்து காலமாக அழுதும் போட்டான். என்ன என்னமாம்மா
ம்
அதுக்கப்புறம் பள்ளிக்கூடம் போனா
அழுது போட்டான். என்னன்னு சொல்லுவோம், அது நிறைவேற்றுறது வந்துட்டு ஈஸி. ஆனால் வந்துட்டு அது வருத்தங்க வருமே, நான் கூடுதலாக சாப்பிட்டேன் நெடுக சாப்பிடக்கூடாது.
என்ன சாப்பிடக்கூடாது, இந்த காலம் சாப்பிட
அப்போ வந்துட்டு கிட்டலாம் சாப்பிட்டோம். அது திடீர்னு வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு கேட்டிருந்தான் அப்படி வந்து சொல்லி அம்மாவோட வந்துட்டு அழுது இருந்தவன் அப்படி கேட்டு, அப்போ வந்துட்டு ஒருத்தன் பாண்டி கொடுக்க அவ அழுது போட்டு போய் நிறுத்திட்டே கொண்டுட்டான். அப்போ நான் என்ன செஞ்சுக்கிறேன்னு சொன்னால், தாளையம் கூட்டிகிட்டு போய் கடையில் வந்துட்டு வேணும் வந்தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மைக்கு வந்துட்டு சிக்கன் பிரியாணி தான் வந்துட்டு கேட்டவன். அதை தான் வந்து வேண்டி தர சொல்லி உண்மைக்கு வந்துட்டு அதனால வேண்டி கொடுத்தாங்களே என்ன வாங்கி கொடுத்தாங்க.
ஓமோ
அதுக்கு முன்ன வந்துட்டு அம்மம்மா அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னு சொன்னால், அம்மா அன்றைக்கு யார் உங்களோட காய்ச்சது
ரெண்டு தெரியாது. அவ அந்த பேர் என்ன?
யாருன்னு என்ன? அவன் அந்த பேர் சொல்ல வேணாம்.
ம் ஆ ஆ
Norway யில் இருக்கிற அக்கா வந்துட்டு எடுத்து உண்மைக்கு வந்துட்டு சரியா முறைக்குமே அம்மம்மாவை தனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சரியா முறைக்கு வந்து சந்தோஷப்படுவா. அந்த கதையை தான் நம்ம அம்மா 2 நாளாக வந்து சொல்லி கொண்டிருக்கா வீட்டை இன்றைக்கு எடுத்ததெல்லாம்.
ரெண்டு கட்டு தரும்.
அந்த பிள்ளையும் வந்துட்டு சரியான முறை வந்துட்டு அம்மம்மால சரியான விருப்பம் எடுத்து கதை கேட்கல வந்துட்டு அம்மம்மா கண்டோடனே
ம்
ஒழிச்சு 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 இந்த ரெண்டு விஷயத்துக்கு கதைச்சேன்.
சரியான ஆசைப்பட்டு இருந்தது. என்ன சிரிச்சு சிரிச்சு காய்ச்சி கொண்டு இருந்தது. உண்மைக்காக பார்க்க பார்க்க எங்களுக்கு அது பெரிய சந்தோஷமா இருக்கு. என்ன யாருன்னே தெரியாத ஒரு ஆள் வந்துட்டு எங்களை இவ்வளோ பாசம் வச்சு வந்துட்டு கதைக்கணும் என்ன
ம் கதைக்குங்களோட பயமா கிடக்கு பேசுது தெரியாது வேண்டு நாங்கள் சொன்ன நெடுங்கோ, நாங்களும் பேச போகிறோம் என்றெல்லாம் நாங்கள் சொன்னாங்க.
அச்சோச்சோ. ஆ சரி. என்ன உண்மைக்கு வந்துட்டு சொல்ல வார்த்தை இல்லை. இந்த சேனலால வந்துட்டு எங்களுக்கு எவ்வளோ நன்மையெல்லாம் கிடைச்சிருக்கு. இப்படி உறவு எல்லாம் வந்துட்டு கிடைக்கும்னு எதிர்பார்க்கல என்ன அம்மம்மா.
ஆ
அதுவும் வந்துட்டு இப்படி அம்மம்மா விரும்பினமேன்னு சொல்லி இன்னும் வந்துட்டு எதிர்பார்க்கலாம் கிடக்கு. என்ன எனக்கும் அம்மம்மால பிடிச்சதும் இந்த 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 வாயெல்லாம் பிடிச்சிருக்கான்.
விஜயபேதியே
அந்த பிள்ளை சாப்பிடக்க பார்க்குவான் கிட்டே டிவியில இப்படி அம்மம்மா சாப்பிட்றான்னு சொல்லி அதை பார்க்க சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
சாப்பிடக்கொள்ள. ஆ
ஓகே, நாங்கள் கணக்கை கதைச்சு கொள்ளாம தம்பியின் ஆசைக்காக வந்துட்டு தம்பி மோத்த பார்த்தா சரியும் கணக்கை வந்துட்டு ஜோசிச்சு அழக்கூடானே அழக்கூடாது. உண்மைக்கு வந்துட்டு சரி அவன் ஆசைக்காக வந்துட்டு வேண்டி நாங்கள் அதை தான் வந்துட்டு உங்களோட சேர்ந்து நாங்கள் தம்பிக்கு வேண்டி கொடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கடா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அழைக்கிற பெல் பட்டன்.
அதுலேயே பெல் பட்டனை சொல்லுங்க.
ம் நான் சொன்னேன் நீங்கள்.
அதுலேயே பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் வந்துட்டு வாங்கினதை பார்க்கலாம். ஓகே, வாங்க அப்படியே
ம் கறி எடுத்து போடுங்க.
ஆமாம், அப்படி எங்கள் பொங்கலுக்கு வாங்க, தம்பி கறி எடுத்துட்டு வா.
இது
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வாங்க தம்பி, இப்படி வா.
சோடா கூட என்ன எடுத்தோம் அதுக்கு
ம்,
நான் ஒரு கரண்டி எடுக்கணும்.
போட்டு
இங்கே பார்த்தா தெரியும், இதான் வந்துட்டு சிக்கன் பிரியாணி.
இதெல்லாம்
இங்கே பாருங்க, சிக்கன் பிரியாணி.
அந்த இதுல மா யொக்கில கொண்டு வந்து.
இருங்க அம்மா கீழே. இந்த சிக்கன் பிரியாணி வந்துட்டு கட்டி ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் சாப்பிடல. என்ன தொட்டு பாருங்க, வாசத்தை கூடுது என்ன.
ம் சுடு இங்கே தான்.
சரி, அப்போ வந்துட்டு ஒரு ஒன்று காட்டினாலே வந்துட்டு நான் வந்து மதியம் சாப்பிட்டுட்டேன். அப்போ வந்து பள்ளிக்கூடத்துல வந்து அழுதோடனே வாங்கி கொண்டு வந்தேன். எனக்கு வந்துட்டு இப்போ பெருசாக சாப்பிட விருப்பம் இல்லை. அம்மாக்கும் தம்பிக்கும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம். என்ன என்ன ஒன்று ஃபுல் தான் வந்து காட்டினானு.
எனக்கும் இது சாப்பிட விருப்பம் இல்லை.
என்னத்துக்காண்டி ரெண்டே காணும்.
எனக்கு சரி சரி வராது, சரி வராது.
ஆ சரி வராது. ஏன்
இவ்வளெல்லாம் நாங்கள் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது? கொழுப்பு இப்போ இந்த கொலஸ்ட்ரால் 100ல் வந்துடும்.
ஓ இப்போ சாப்பிட சரியா சுற்றுமாங்களாக்கும்.
100ல் வந்தால் காணும். கொலஸ்ட்ரால் நிற்கணும்.
அது கடைசி 100 120ல நிற்கலாம், கூட நிற்கக்கூடாது.
ஆ, இப்படி இது சாப்பிட்டோன்னா அப்படி 150 கிட்ட வந்துடும். பரவாயில்ல தானே என்ன?
ஏன் அப்படி வரணும்?
இல்லை, கோமாக்கு தான் கொண்டு போவோம்.
அப்படிதான் நான் ஆஸ்பத்திரியில் இருந்த நான் ஊசி கூட கொண்டு போட்டவன்.
என்ன?
ம்
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிடுவோம். அவனை வந்தோம், அவன் ஆசைக்காக வாங்கினதை அவனே சாப்பிடட்டுமே. என்ன வேண்டாச்சு தம்பி? என்னமே என் காப்பியடா?
சரி
ஜோசி சொல்லு.
ம், தோசை சொல்றியே.
யோசிச்சு. ஆ
சரியா, இங்கே பாருங்க, இதை தான் பண்ணாங்க. சரி, ஆசை முடிஞ்சுது.
பாப்பா
வெளிநாட்டிலேருந்து வந்த தம்பிக்கு என்ன வாசம் எல்லாம் பார்க்குறான்னு புறம் என்ன. சரியா, நான் வளமையாக கட்டுற கடை தான் நல்ல சாப்பாடு.
அவங்க கறிக்கு தானா
கரைக்கு தான் காசு அங்கே. பிரியாணிக்கு காசு இல்லை, கரைக்கு தான் காசு. என்ன மாமா?
ஆ நான் அந்த ரச்சியல் ஒன்றும் சாப்பிட மாட்டேன்.
ம்,
நீங்கள் சாப்பிடுங்க, நான் பார்த்து வந்துருக்கேன்.
ஏ பாருங்க, இங்கே பாருங்க,
எனக்கு மனம் ஐயோ
லெக் பீஸ் இருக்கு ஒரு மாதிரி.
இங்கே முட்டை.
தென்னேடு
ஓ,
சிக்கன் அங்க
ஆ என்ன மாதிரி கொஞ்சம் போட்டுக்கிறாங்க என்ன
இங்கே பாருங்க, இந்த சிக்கனு.
இல்லை
ம், கரண்டி கொண்டு வந்தீங்கடா. ரைட். தம்பி தம்பி என்ன கணக்கு சாப்பிட மாட்டேன் பிரியாணி?
நான் எல்லாருக்கும் சோடா வரும். யார் சொன்ன? அழுவே நான் சத்தத்தை பார்த்தீங்களா?
ம், தம்பி இப்படி ஒரு நாள் ஆளக்கூடாது நம்ம எல்லாத்துக்கும் என்ன
அடிக்கல நீ உங்களுக்கு இப்படி எந்த நாளுமே வாங்க இப்படி காசு இருக்கு, வாங்க
இருந்தபடியே பண்ணி நாங்கள் இல்லாட்டி போய் ஏன் அழுது கொண்டு வந்துருப்பேன். அதுதான் அதான் பண்ணி சொல்லக்கூடாது. என்ன கூட என்ன ஏண்டா ஓமன் சொல்லேன்டா
ம் ஓ கொத்து
கொத்து வாங்கி வந்து விட்டு இருக்கலாம். எங்க கொத்து
ஒத்தண்டா அம்மான்னு சாப்பிட்ருப்பா.
கொத்துறடு
வாடா எனக்கு
சாப்பிடு.
கொத்துறடு நான் சாப்பிட்றேன்.
முட்டை வேணுமோடா?
ஓ
வேணுமா முட்டை? அப்படியே வந்துட்டு இங்கே இதை பார்த்தீங்கன்னா பாருங்க, சிக்கன் பீஸு கமிஞ்சு வாங்க.
ஓ இந்தா இந்த தட்டு.
அப்படியே கடிங்கோ.
இங்கே பாருங்க,
ஆ
அப்படி வைப்பேன் மேலே. தம்பி நான் பண்ணுறேன். அப்படி தான் மடுங்கும். ரைட், அம்மாக்கு இதுக்கு அதிரட்டே கொஞ்சமா ஒரு கொஞ்சம் ஒரு சொட்டேன்னு.
இருக்க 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 சொட்டு. ம் கணக்கு வேண்டாம்
ம் இவ்வளோ காணும். அவங்க கணக்கை சாப்பிடுவாங்க கூடாதா?
காணும் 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 குடியோடு.
காணுமே.
ம் காணும்.
ம் இந்த கோழி இறைச்சி இவ்வளோ காணும்.
வேணாம் வேணாம்.
கொஞ்சம் கொஞ்சம் தம்பி இந்த அவனுக்கு லெக் பீஸ் ஆக வேணும்.
ஆமாம்,
உடைஞ்சு எலும்பு கடிக்க மாட்டான் பல்லுக்க போனாலும். அப்போ சிக்கன் எடுத்து கொடுப்போமே.
ம்
ம் சரி
சரி சரி, சாப்பிடட்டும்.
இந்த சோத்துக்கு தானே இப்படி சொன்னான்னு என்ன ஏண்டா இப்படி நாங்கள் செய்தது வரலாம் தானே, ஒரு நாளைக்கு தின்னலாம் சாப்பிடலாம் தானே என்ன?
சாப்பிடுவோமே. இந்த முட்டையெல்லாம் வந்துட்டு நோம்பலா போகிறோமே இங்கே. ம் சாப்பிடுவோம் மாமா கொஞ்சமா.
ஓ, நான் இப்படி மூடி வைக்க போறேன்.
ஏன் ஏன்
இப்படி அப்படித்தான் வடிவா இருக்குங்க எனக்கு.
நாங்கள் முட்டையை எடுத்து கொஞ்சம் பிரியாணி எடுத்து சாப்பிட. நீ தான் சொல்லணும் அப்படி இருக்கணும் சாப்பிட்டு. ம்
இது குழம்பு.
இந்த கறியெல்லாம் வந்து எல்லாமே சட்டம். ம்
எனக்கு இந்த சோத்துக்கும் பகை.
ஏன் கொஞ்சம் சாப்பிடுங்க கொஞ்சம்.
ஆ
முட்டையை பாருங்க அப்படியே ஒரு வேகாத நடுவில் வந்து பச்சையாக இருக்கும், அது நல்லா இருக்கு என்ன.
கிடக்கும் அப்போ.
ஆமாம் Norway யில் எனக்கு அக்கா சூப்பர் உங்களை பார்த்து ஹாய்ச்சா இல்லை, எவ்வளோ சந்தோஷமா இருந்தது.
ஓ, நல்ல சந்தோஷம் தானே. பின்ன நம்ம காத்துட்டா இரவுக்கு கிடைக்கும்.
ம் இங்கே பாருங்க.
அந்த புள்ளைய பார்த்து தான் கிடைக்கும். என்ன நேரில் வந்தால் என்ன மாதிரி இருக்கும்?
ம்
அப்படி ஒரு ஆசைப்படுறவளே இல்லை.
ம் உங்கள ஆசை இல்லை இந்த சின்ன வாயில.
நேரில் வந்தால் ம் அந்த புள்ள கண்ணு கொண்டே காட்டணும்.
அம்மா உள் கண்ணு இருக்குல்ல, கண்ணுக்குள்ள கண்ணுக்குள்ள அந்த இது கண்ணுக்குள்ள சின்ன வட்டமாக கிடக்கு.
ம் அதான் இருட்டாக்க
எல்லாருக்குமே இருக்கு அப்படி வயசு போனாக்கல்ல
வயது இல்லாம கிடக்காது.
அதெல்லாம் பார்ப்பேன்.
ம் தம்பி நின்று ஆசை இந்த தம்பி என்ன சொல்ல விரும்புகிறேன்?
அதெல்லாம்
சிஸ்டருக்கு
அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்?
உனக்கு சொல்லுற நன்றி தான் வாங்கி தந்த நீ இல்லை.
நன்றியான். ம் இல்லாட்டி போட அபிஷேகம் சொல்லிப்பேன்.
ஓ
இவங்க அம்மா ஒரு நாள் வீடியோ காட்டணும். இந்த அக்காவும் சொன்னவா அம்மம்மா ஒரு நாள் காட்டுங்க தங்க வீடியோ. தன் அம்மா மாதிரி கிடக்கா.
அதான் நான் பாரியும் வந்தேன்.
ஓ தன் அம்மா மாதிரி கிடக்கா.
எல்லாம் வர மாட்டேன்.
ம்
ம் கண்ணுக்கு சோறா குடிக்கப்போ
கொஞ்சம் குடிங்க குடிங்க கொஞ்சம். ரெண்டு ஒரு நாளைக்கு தான் குடிங்க கொஞ்சம் குடிங்க. என்ன குடிக்காங்க அந்த முட்டையை அப்படி எடுத்து போட்டு ஆ இந்த ஒரு சுசி என்ன போகணும்?
இருந்தா இதற்கு சொன்னாரு சொன்னாரு.
ம் அதுக்கு உங்களை பார்த்து வந்தாலும் ம் இப்போ அம்மா என்ன சொல்கிறான்னு தான் சாப்பிடணும்னு பார்த்தாலாம் இப்போ சமைச்சு செமிக்காம விட்டுருமாமே.
அரிசி அரிசி என்ன
அப்படியே அப்போ
அப்படியே அரிசி மாதிரி கிடக்கு அரிசி.
சோடா குடிக்க போறீங்களே?
இனி குடி
வேணாம் உங்களுக்கு குடிங்க கொஞ்சம்.
கணக்கு குடி.
குடிக்க மாட்டேன், நான் குடிக்கிறேன்.
விரும்பி சாப்பிடு.
காலமே அழுது அழுது இப்பயும் கண்ணால் கண்ணீர் இருக்குப்படுது. ஏண்டா
வாங்கிட்டு சொல்லி
அது அழுகை கண்ணீர், இது இது ஆனந்த கண்ணீர்.
அண்ணா அழுத நன்றியை சொல்லு. அண்ணா அண்ணா தம்பி ஆனந்த கண்ணீர் நம்புறானே என்ன? அண்ணா நினைச்சு ஆனந்த கண்ணீர் விட்றான். இப்படி ஒரு அண்ணா கிடைக்குமோ உனக்கு சொல்லு?
அது தெரியும்.
யாருக்கு தெரியும் என்ன? சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து இல்லை சாப்பிட தொடரும் புள்ள வந்து காட்டக்கூடாது. ஏன்டா அப்புறம் பார்க்குறாக்கள் வந்துட்டு நெப்பிடம் இல்லை தங்களை தரான் சாப்பிட்றான் பியூசன்னு சொல்லி அப்புறம் நான் சாப்பிட தொடர்றேன் வேணே. சரி நல்ல வடிவாக சாப்பிட்டாச்சு. தம்பி இப்போ என்ன சொல்கிறானுண்டா, இந்த கை வாசம் வந்துட்டு நம்ம தனக்கு சார் பள்ளிகள் அடிக்க கேம் வந்துட்டு ஞாபகம் வரும். அப்போ சார் வந்துட்டு ஒன்று அடிக்கவே போலாங்க கிடக்கு. என்ன என்ன நீ சார் அடிக்க வந்தா சொல்லு, சார் வாசத்தை பாருங்க உண்டு.
ஓ
சார் சொல்லுவ தம்பி எங்கேயா பிரியாணி சாப்பிட்டு நீ கடையை காட்டுறான்னு சொல்லுவ.
சிலையில விழுந்துற
சரியோ? நீ சொல்லு அண்ணாண்ட போய் கேளுங்கன்னு சொல்லு. சரியோ? சரி அப்புறம் சேரும் அடிக்க மாட்டேன். பிரியாணி வாசத்தை பார்த்தேன்னா உண்மைக்கு வந்து நல்லா இருந்தது சாப்பாடு. அப்படி வந்து தம்பி ஆசைக்காக வந்து வேண்டி கொடுத்து நான் இப்போ வந்துட்டு தம்பி என்ன சொல்றான், என்ன சொன்ன நீ அண்ணா என்ன செய்யப்படுற?
பொன்னி நரி பொன்னி நரி
ஆ பாட்டு பாட போறானா? சரி பாடா பாடு.
என்ன
பாட்டு
பாடுங்க.
ஒன்றும்
பொன்னி நரி பக்கணுமே வேறிய மாதிரி போல தண்ணி பந்தல் காணணுமே வேறிய மாதிரி போல.
சரி அந்த பாடு எம்மை போல அந்த பாட்டு பாடு.
நான் பண்ணிடுவாங்க. எம்மை போல நெஞ்சம் உண்டு அண்ணன் தம்பியாரும்.
பாட்டு தெரியாத பாடு எனக்கு. சரி ஓகே. எம்மைக்கு வந்துட்டு நல்ல மாதிரி வந்துட்டு இன்று நல்ல இதுக்கு நாங்கள் நல்ல சந்தோஷமா இருக்கணும் என்ன? அண்ணா தம்பி என்ன சந்தோஷமா இருக்கணும் என்ன மாமா? அதால வந்துட்டு தம்பிக்கு பிரியாணி பண்ணி கொடுத்தேன் நானும் நீங்களும் ஆ அது குழப்பம் செஞ்சு அடிக்கத்தான் வேணுமே நம்ம தம்பியோ தம்பியனோ.
ஒரு அடி எனக்கு தான் தெரியும்.
அடிச்சு போட்டு வாங்கி தாராங்க உனக்கு என்ன?
அதுதான் வெள்ளனே வந்துட்டு மண்டியில் குட்டி போடுறது அதுக்காண்டி தான் பண்ணி கொண்டு கொடுத்ததான். சரி கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு சொல்றது, சந்தோஷமா ஒரு நாளை வந்து கழிச்சு கொண்டிருக்கோம் நாங்களே என்ன, ஏதோ எந்த கவலையும் இல்லாம வந்துட்டு ஒவ்வொரு நாளையும் வந்துட்டு நல்லா சந்தோஷமா வந்துட்டு கழிச்சு கொண்டிருக்கோம்.
ம்
இப்படி வந்துட்டு எப்பவுமே இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக் கொள்றேன் என்ன.
ம்
ஓகே இவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற அம்மா சொல்ல போறீங்களே?
என்னத்தை நான் சொல்றது, அந்த பிள்ளையத்தான் நான் சொல்லுவேன்.
அந்த Norway சொன்ன கதையை தான் அம்மா இப்போ எங்க
ஆசையா கிடக்கு உனக்கு பெரிய சொக்கு அது சொக்கு.
நல்ல சொக்கு. அம்மாக்கு போய் தன்னை வடிவன்னு சொன்னது கவலை இல்லையா? சின்ன வாயை சொல்லி போனோம் பிடிச்சிருக்கேன் என்ன அப்படிதானே? ஓகே, கண்டிப்பா வந்துட்டா நீங்களும் வந்துட்டு அம்மம்மா சின்ன வேலை வரணும்னு சொன்னா பல்ல அது மடிச்சு விழுத்தி கொடுக்கும், சின்ன வாயா இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிச்சு கொள்ளலாம். எங்களுக்காக வந்துட்டு நிறைய உறவுகள் வந்துட்டு இருக்கணுமே வெளிநாட்டில்.
ம்.
கண்டிப்பாக அவைகளுக்கு வந்துட்டு ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். ஓகே, சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற பிரியாணி உங்களுக்கு வரும்.
ஓ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.